அனைவருக்கும் வணக்கம். இன்றைய jaffna யாழ் சமையலை நான் செய்து காட்ட போகிறது அகத்திக்கீரையை வச்சு சொதி செய்து காட்ட போகிறேன். அகத்திக்கீரை ஒரு கைப்பிடி எடுத்து கழுவி வச்சிருக்கிறேன். ரெண்டு மூணு தண்ணியில் கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், வெந்தயம் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, மற்ற ஒரு கப் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். எப்படி அகத்தி சொதி வைக்கிறேன்னு பார்ப்போம் வாங்கோ. ஒரு மண் சட்டி வச்சிருக்கிறேன். அடுப்பை வந்து ஹை ஹீட்டில் விடுங்கோ. அடுப்பு வந்து ஹை ஹீட்டில் விட்டுட்டு மண் சட்டி சூடாகட்டும். சூடான பிறகு எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். சட்டி சூடாகுது. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்கிறேன். இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்ப்போம். இதை கொஞ்சம் வதங்க விடுவோம். வதங்கட்டும். இந்த இந்த பதத்துக்கு நாங்கள் வெந்தயத்தை போடுவோம். ஆக வதங்க விடையில அரைவாசி வதங்க வெந்தயத்தை போட்டுட்டு அடுப்பு வந்து ஹை ஹீட்டில் இருக்குது. இனி இதோடு சேர்த்து தக்காளியை ஆட் பண்ண போகிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான எவ்வளோ சொதி வேணுமோ அவ்வளோத்துக்கு தண்ணி சேர்ப்போம். தக்காளி ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பு ஹை ஹீட்லான் இருக்குது. அதோட இந்த அகத்தி கீரையும் இதோட ஆட் பண்ணுவோம். ஒரு கைப்பிடி எடுத்துக்கிறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
ஒரு ஒரு நிமிஷம் விடுவோம். அப்படியே ஹை ஹீட்டில் இருக்குது, மீடியம் ஹீட்டில் விட்டுட்டு ஒரு நிமிஷம் விடுவோம். ஒரு நிமிஷம் ஆயிட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இனி நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு சொதிக்கான தண்ணி நான் ஒரு கப் விடுறேன். நம்ம ஹை ஹீட்லேயே விடுங்கோ, மீடியம் ஹீட்டில் விட்டுனா ஹை ஹீட்டுக்கு கூட்டி விடுங்கோ. நல்லா கொதிச்சு வர மஞ்சள் தூள் போடுவோம். கொதிக்கட்டும். வெள்ளை சொதியாகவும் இறக்கலாம். மஞ்சள் தேவையான மஞ்சள் தூளும் போடலாம். ஒரு மூன்று நிமிஷம் நல்லா கொதிச்சு அவிய விட்டேன்னா கொதிச்சு அவிஞ்சிட்டு நான் மஞ்சள் தூள் சேர்க்கல. உங்களுக்கு விரும்பினா மஞ்சள் தூளும் சேர்க்கலாம். நான் மஞ்சள் தூள் இல்லாமல் தான் அகத்தி பால் கறி வைக்க போகிறேன், அகத்தி சொதி வைக்க போகிறேன். தேவையான அளவு உப்பு சேருங்கோ. உப்பு சேர்த்த கையோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கோ. மிக்ஸ் பண்ணிவிட்டு இனி முதல் பாலையும் சேருங்கோ. முதல் பால் சேர்க்க நீங்கள் அடுப்பை வந்து நிப்பாட்டி தான் சேர்க்கணும். முதல் பால் சேர்த்துட்டு அந்த சூட்டுலேயே விட்டு விடுங்கோ. அடுப்பு சூட்லேயே சொதி வந்து சரியாக வந்துடும். வேண்டாம் நீங்கள் பால் வந்து பால் விட்டுட்டு கொதிக்க விட்டீங்கன்னா எல்லாம் தண்ணி பிரிஞ்சு பால் பிரிஞ்சு வந்துடும். அப்போ அதான் அடுப்பை நிப்பாட்டி போட்டு பண்ணுவோம். நான் ஒரு நிமிஷம் அந்த சூட்லேயே அடுப்பு சூட்லேயே விட்டு விடுவோம். அகத்தி சொதி ரெடி ஆயிட்டுது. ஒரு நிமிஷம் அப்படியே அடுப்புலேயே சூட்லேயே விட்டு விட்டேன்னா நீ ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன் வாங்கோ. ஆரோக்கியமான அகத்தி கீரை சொதி ரெடி ஆயிட்டு நான் வந்து இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். உங்களுக்கும் இந்த அகத்தி சொதி பிடிச்சிருக்குமென நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.